வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. முதல் என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி ஷோரூமில் telecalling கேட்டிருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க அண்ணா நகர் கேஎஃப்சி சைடு வரும். டுவெல்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஏசி ஷோரூம் ப்ளஸ் சர்வீஸும் பண்ணுறாங்க. அந்த சர்வீஸ் காலு, சேல்ஸ் கால் எல்லாமே பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் then இதே மாதிரி ஃப்ரெஷருக்கும் ஒரு ஓப்பனிங் போகுது. அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லிஸ் நகர் சைடு போகுது. எல்லிஸ் நகர் எந்த சைடு வரும்னு பார்த்தீங்கன்னா காளவாசல் பைபாஸ் சைடு வரும். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கேண்டி ஷாப். அந்த கேண்டி ஷாப்பில் வந்துட்டு telecalling கேட்டிருக்காங்க. ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்கு அண்ட் then பேசிக்கான ஸ்டாக் செக் பண்ணுறதுக்கு, system work, Excel work, WhatsApp orders இதெல்லாம் நோட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப் மாதிரி கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை லொக்கேஷன் இருக்க முனிச்சாலை. இந்த முனிச்சாலை எந்த சைடு வரும்னு பார்த்தீங்கன்னா அருண் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த சைடு வரும். டைமிங் எனக்கு சொல்லியிருக்கிறது டென் டு டென் இல்லை டென் தேர்ட்டி கடை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செவன் இல்லை செவன் தேர்ட்டிக்கு முடிஞ்சிடும். ஃபீமேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சேலரி டுவெல்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Sunday leave. And then third opening என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு home appliance agency, wholesale agency. இவங்களுக்கு டெலி டெலி சேல்ஸுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு telecalling ஒர்க்கில் பார்த்துருந்தா அவங்கள ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோ டுவெல்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலனி சைடு. எஸ்எஸ் காலனியுமே காளவாசல் எல்லிஸ் நகர் சைடு தான்ப்பா வரும். சேலரி வந்து டுவெல்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நைன்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Mostly age limit below thirty five, maximum thirty five வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் ஒரு ஷர்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இது எக்ஸாக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை வண்டியூர் ரோட்டில் இருக்குது. இவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு இன்பவுண்ட்ஸ் கால்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஆர்டர்ஸ் தான் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Address, location and then shirt colours, எவ்வளோ ஷர்ட்ஸ், இந்த மாதிரி தான் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி டென்லேருந்து டுவெல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸலில் பேசிக்காக நாலேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் டென்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி தான். அண்ணா நகர் லொக்கேஷன். இதை தவிர்த்து ஆரப்பாளையம் சைடும் ஒரு telecalling க்கு போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம NRG ரெக்ரூட்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் மக்களே.